முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனின் நட்சத்திர மாற்றம் காரணமாக வாழ்க்கையின் உச்சத்திற்கே செல்ல போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது சுக்கிரன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பெயர்ச்சி அடைகிறார். இது சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை ஏற்படுத்த இருக்கிறது. சில ராசிக்காரர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை உறுதி செய்ய இருக்கிறது. சுக்கிரன் என்றாலே ஆடம்பரம், படைப்பாற்றல், காதல், உறவு இதை எல்லாமே குறிக்கிறது. காதல் வாழ்க்கை மற்றும் பொருள் வசதிகளை குறிக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது அதே சமயத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் ஆன்மீகம் மற்றும் மாற்றத்தை குறிக்கிறது. நட்சத்திரம் குருவால் ஆளப்படுவதால் மற்றும் நட்சத்திரத்தில் சுக்கிரனின் நிலையானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலவிதமான மாற்றங்களை உண்டாக்க இருக்கிறது. இப்பொழுது சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது உச்சத்திற்கு செல்ல போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகிறது. சுக்கிரன் ரிஷப ராசியின் லாபம் மற்றும் வருமான வீட்டிற்கு பயிற்சி அடைகிறார். இதனால் பல்வேறு வழிகளிலிருந்து அதிக வருமானத்தையும் லாபத்தையும் இப்பொழுது ரிஷபராசி அன்பர்களை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக வேலையில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்க இருக்கிறது. எவ்வளவு கஷ்டப்பட்டாவது நீங்கள் அந்த பதவி உயர்வை இப்பொழுது அடைய இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்களுடைய அனைத்து நகர்வுகளும் முயற்சிகளும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. உங்களுடைய சிந்தனையுடன் முதலீடு செய்வது உங்களுக்கு நல்லது. அவசரப்படாமல் பொறுமையாக தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, யோசித்து தொடங்கினால் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறலாம். பழைய முதலீடுகளில் இருந்து மிகப்பெரிய அளவில் லாபத்தை இப்பொழுது நீங்கள் பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய குழந்தைகளிடமிருந்து நல்ல காரியங்கள், நல்ல செய்திகள் இரண்டையும் இப்பொழுது நீங்கள் எதிர்பார்க்கலாம். வணிகர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் இப்பொழுது சம்பாதிக்கவும் தங்கள் செயல்பாடுகளை விரிவுபடுத்தவும் இது உங்களுக்கு நல்ல ஒரு நேரமாக இருக்கிறது. முக்கியமாக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக நன்மையாக இருக்கிறது. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் ரிஷபராசி அன்பர்களே மிகப்பெரிய அளவிற்கு வெற்றியை நோக்கி செல்ல இருக்கிறது. நீங்கள் எது செய்தாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. நடக்க இருக்கும் சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக நீங்கள் உச்சத்திற்கே செல்ல இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையும் அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசி தற்பொழுது மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி குவிக்க இருக்கிறது. சுக்கிரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் மக்கள், அதாவது பல்வேறு துறையில் இருக்கும் மகர ராசி அன்பர்களை நல்ல பலன்களை இப்பொழுது நீங்கள் எதிர்பார்க்கலாம். மகர ராசியின் செல்வ மற்றும் பேச்சாற்றலால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றையும் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்கள் வீட்டில் மிகப்பெரிய நன்மை ஒன்று நட நடக்க இருக்கிறது. அதாவது மகர ராசியானது தற்பொழுது சுக்கிரன் வருவதால் சீரான இடைவெளியில் திடீர் பண ஆதாயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் எப்படி வருது, எங்கிருந்து வருது என்பதே தெரியாது. ஆனால் பண வரவானது தற்பொழுது மகர ராசி அன்பர்களே உங்களை தேடி வர இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் உங்களுடைய சுற்றுலாக்காக வெளிநாட்டிற்கோ அல்லது உள்நாட்டிற்கோ செல்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அடுத்தபடியாக வெளிநாடுகளில் வணிகம் அல்லது வேலையில் ஈடுபடுபவர்கள் அதிக லாபத்தை இப்பொழுது நீங்கள் ஈட்டலாம். மகர ராசிக்காரர்களை உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் மாறாக நிதி நிலைமையானது வலுவாக இருக்க போகிறது. பழைய முதலீடுகளிலிருந்து நீங்கள் நல்ல லாபத்தை, அதுவும் இரட்டிப்பு லாபத்தை இப்பொழுது எதிர்பார்க்கலாம். போட்டி தேர்வுகளில் மாணவர்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் அனைத்தும் தேடி வர இருக்கிறது. மகர ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக சீராக இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. முக்கியமாக மகர ராசி அன்பர்கள் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பேச்சால் மட்டுமே நீங்கள் பலவிதமான காரியங்களை சாதிக்க உள்ளீர்கள். அந்த பேச்சு திறனை காரணமாகவே நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறீர்கள். அந்த பேச்சு காரணமாகவே நீங்கள் பல பல வழிகளிலிருந்து பணங்களை சம்பாதிக்க இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்களுடைய பேச்சு மட்டுமே உங்கள் வாழ்க்கையை ஒரு உச்சத்திற்கே கொண்டு செல்ல போகிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது நன்மைகளை அள்ளி குவிக்க இருக்கிறது. முக்கியமாக சுக்கிரன் சஞ்சரிப்பதால் பல்வேறு துறைகளில் வேலை பார்க்குபவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. முக்கியமாக உங்களுடைய ஆளுமையானது வலுப்பட இருக்கிறது. அதுவிட முக்கியமாக ஒன்று பார்க்கலாம். சிக்கலான பணிகளை கூட நீங்கள் சுலபமாக எளிதாக முடிக்க முடியும். அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு திருமணம் வந்து செய்தால் மிக மிக நன்மையை ஏற்படுத்தும். முக்கியமாக வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மீன ராசி அன்பர்களுக்கு இனிமேல் நடக்க இருக்கிறது.
பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட இருக்கிறது. அந்த மாற்றம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. இதற்கு பிறகு நீங்கள் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க இருக்கிறீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரத்தில் திருமணங்கள் தேடி வர இருக்கிறது. வேலையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது பெரிய பொறுப்புகள், முக்கிய பதவிகள் அனைத்துமே இப்பொழுது மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. பெரிய திட்டங்கள் மூலமாக நீங்கள் மிக பெரிய அளவில் வெற்றியை நோக்கி செல்ல இருக்கிறீர்கள். வணிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சிறப்பான வாய்ப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இது மீனராசிக்காரர்களுடைய வெற்றி கதவுகளை இப்பொழுது திறக்க இருக்கிறது. இனிமேல் நீங்கள் எதை தொட்டாலும் சரி, மீனராசி அன்பர்களை தொழிலாக இருந்தாலும் சரி, பணிபுரியும் இடத்திலும் சரி, ஏதாவது ஒரு முயற்சி செய்யும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் வர இருக்கிறது. அப்படி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு உச்சத்திற்கு நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மை மட்டுமே மீனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சுக்கிரனின் நட்சத்திர மாற்றத்தால் மட்டுமே இவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. தற்பொழுது வாழ்க்கையின் உச்சத்திற்கு செல்ல போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மகர ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அடிமட்டத்தில் நீங்கள் இருந்தீர்களோ அதற்கெல்லாம் மாறாக உங்களது வாழ்க்கை வந்து மேல்மட்ட உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. அப்படி உயரும் பொழுது எந்த கஷ்டங்களை எல்லாம் நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் ஒரு தடை வந்துவிட்டது. இனிமேல் உங்களுக்கு நன்மையை தவிர வேற ஒன்றுக்கும் பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு உங்களுக்கு மேலும் மேலும் வெற்றி மட்டுமே காத்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.